வந்து 2 செட் 1000 ரூபா.
இல்லாமல் 2 செட் 1000 ரூபா. ஆ, ஒரு பாக்ஸ் இது 3 செட் 1000 ரூபா.
இது ஃபுல்லாக. ஆமாம்,
பிளெயினில் இருந்து ஒரு வெரைட்டி இருக்குதா?
200க்கு மேலே இருக்குது.
ஆ,
என்ன என்ன வேணால் சொல்கிறேன் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது. உங்களுக்கு எதுவும் ரிலேஷன் வருவாங்க நிச்சயம் பண்ணி.
நிஃபியா ஃபர்னிச்சர் எங்க ரிலேஷனாக கேட்குறாப்புல நீங்க வேற. Welcome to HUSSAIN Media. நம்ம keelakarailல கடந்த 7 வருஷமாவே ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸை சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான் அல் ஆஃபியா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ். இப்போ அவங்க புது பிரான்ச்சை வந்து நம்ம பழைய கிரவுண்ட் ஐஸ் இருந்துச்சுல, அந்த இதில் புது காம்ப்ளெக்ஸ் கட்டி அதில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க பிப்ரவரி 3ஆம் தேதி. இன்னைக்கு அந்த கடைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அங்கே ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேயே அதிகமான பர்ஃப்யூம் கலெக்ஷன் வச்சிருக்கிறேன்னு சொல்றாங்க, அத்தர் கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டைல் உள்ள ரன் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளக்க என்னென்ன கலெக்ஷன் இருக்கு, என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். உள்ள வாங்க பார்ப்போம். இப்போ கடைக்குள்ள போயிடலாம் வாங்க. வணக்கம் காக்கா, தொப்பிலாம் போட்டு நல்லா சங்கையா இருக்கிறியே, எனக்கு ஒரு தொப்பி போட்டு விடுங்க.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு இல்லாத தொப்பியா
ஆ, சின்ன வயசுல போட்டது இப்பதான் போடுறேன், நீ அடிக்கடி போட்டுருக்கேன் எனக்கு.
மனசாக்கு போகும்போது
ஆ,
இப்போ இனிமேல் தொப்பியோடய இருங்க. அப்போனா
ம், நல்லா இருக்கு காக்கா. சரி,
keelakaraioட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டிய அவன் இனிமேல் இன்ஷால்லா.
ஆமாம், வாழ்த்துக்கள் காக்கா. கடை வந்து நீங்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே அடுத்தடுத்து நெக்ஸ்ட் லெவல் எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க.
ஆமாம், நெக்ஸ்ட் லெவல் இல்லை, திரும்ப அந்த கடையை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டோம் இன்ஷால்லா.
அல் ஆஃபியா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வந்து ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் பண்ணுறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாம்
ஹலால் ஷாப்பின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறோம், இந்தோனேஷியாவில இருந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டு இது பண்ணியிருந்தியா.
ஆமாம்,
இப்போ சொல்லுங்க, நம்ம என்னென்ன அந்த வாட்ச் வச்சிருக்கிறிய, பர்ஃப்யூமு, இந்த
வாட்சு பர்ஃப்யூம் நம்ம வந்து இது ஆக்சுவலாக 3 இது நம்ம செக்மெண்ட்டாக நம்ம பிரிச்சிருக்கோம்.
3. சரி,
ஒன்று வந்து அல்லாஃபியா டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நம்மளுடைய Hajj and Umrah service, ticketing, visa எல்லாமே.
அது வந்து Hajj and Umrah service. ம்
ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு அடுத்து நம்ம அதை என்ன பண்ணோம்னா, எவ்வளோ பெரிய ஆஃபீஸ் வந்து ட்ராவல்ஸ்க்கு ஏன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பர்ஃப்யூம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்ஃப்யூமை நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். பர்ஃப்யூம், அத்தரு இது எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். இஸ்லாமிக் புக்ஸு, குரானு புக்ஸ் எல்லாமே, குரான் சொன்ன அடிப்படையில் இருக்கக்கூடிய உலமாக்களுடைய புக்ஸ் எல்லாமே இது பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துருமே.
இது வந்து வாட்ச் வந்து எல்லா வாட்சஸுமே ஈவன் வந்து 200லேருந்து நம்மக்கிட்ட 4000 வரைக்கும் வாட்சஸ் இருக்குது.
வாட்ச் கலெக்ஷன் எல்லாமே பிராண்டட் தானே?
ஆமாம், நல்லா குவாலிட்டியான வாட்சஸ் தான்.
பிராண்டட். ஆ
நம்ம கிட்ஸ்லாம் நிறைய வர்றதுனால சும்மா இப்போ எல்லாம் அந்த ஸ்மார்ட் வாட்ச் கிரேஸ் ஆனதுனால 500 300 ரேஞ்சில் வந்து சும்மா பிள்ளைகளுக்காண்டி ஸ்மார்ட் வாட்ச் வாங்கி வச்சுருக்கோம்.
ம். புது கடை ஓப்பன் பண்ணதுல என்ன ஆஃபர் போட்டிருக்கிறீங்க?
புது கடை ஓப்பன் பண்ணதில் 3 செட் 1000 4 செட் 1000 ரூபா ஆஃபர் போட்டுக்கிறோம்.
3 செட்டு 1000 ரூபா, 4 செட்டு 1000 ரூபா, 2 ஆஃபர் இருக்கு.
நம்ம புது கடையில் நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ஓன் பிராண்டிங்கில் டவுன் ஷோர் கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, நம்ம ஓன் பிராண்டு ஓட்டோ அந்த மாதிரி
எல்லாமே ஓன் பிராண்ட். இன்ஷால்லா இனி ஓட்டோ, இது வென்ஃபீல்டு எல்லாத்தையும் நம்ம வந்து காம்படிட்டராக இனி எல்லாம் உங்களோட சப்போர்ட்டில் நம்ம வளர்ந்து வரோம் இன்ஷால்லா.
என்ஃபீல்டு. இன்ஷால்லா இன்ஷால்லா ஓன் பிராண்டு.
ஆமாம்,
சரி சரி சரி.
இதில் ஆஃபரு என்ன ஆஃபரு?
இது எல்லாம் வந்து ஆஃபர் தான். நம்ம வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் 700லேருந்து இந்த ஷர்ட் ஆஃப் நம்ம ஓன் பிராண்ட் வந்து எல்லாம் குவாலிட்டினால நம்மளால அந்த ரேட்டில் நம்மளால கொடுக்க முடியுது.
குவாலிட்டி நல்ல ஹையர் லெவலில் இருக்கு. சரி சரி.
மற்ற ஷர்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஆஃபர் ஷர்ட்ஸ் எல்லாமே.
ஏன்னா ஃபினிஷிங்காக ஒரு நல்ல ரேட் வரனால அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் வச்சு பண்ணுறீங்க.
ஆமாம், ஃபினிஷிங்கு இந்த ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் மிஷின் வாஷ் பண்ணாலுமே இதை நம்ம வாங்கி கிட்டத்தட்ட 6 மந்த் யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம திரும்ப ஃபேப்ரிக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பிரிண்ட் பண்ணி இது பண்ணது, ஸ்டிச் பண்ணது. ஸோ நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணோம்.
சரி சரி சரி. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், டவுன் ஷோர்லேருந்து ஒரு ஓன் பிராண்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்க.
ஷோர்.
இந்த புது கடை ஓப்பன் பண்ணதுனால குவாலிட்டிலாம் கொஞ்சம் நல்லா இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து போகலாமா காக்கா? இது வந்து டெக்ஸ்டைல் ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்து பெரிய ஆளுங்க எல்லா வரையும்.
ஆ, நம்ம ஆக்சுவலாக நம்ம கிட்ட இப்போ எஸ் சைஸ்லேருந்து தான் இருக்குது.
ஆ
இன்ஷால்லா நம்ம கிட்ஸுக்கு வந்து இப்போ நம்ம டவுன் ஷோரில் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து சின்ன பிள்ளைகள் கிட்ஸுக்கு ஒரு 12 இயர்ஸ் 13 இயர்ஸ் வரைக்கும் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஷர்ட்ஸ் வந்து ஸ்டிச்சிங் போயிட்டு இருக்கு.
ம் அக்கா, நம்ம இந்தோனேஷியாவிலேருந்து நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு லுங்கிஸ்க்கு பெரிய அளவில் இது பண்ணீங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்களேன்.
நமக்கு இந்தோனேஷியாவிலேருந்து நம்ம காஜா டுடு கூட நம்ம இது பண்ணோம்.
ஆ
காஜா டுடுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா பிராண்ட்ஸும் இந்தோனேஷியன் வெரைட்டிஸ் ஆஃப் எல்லா பிராண்டோடையுமே நம்ம keelakaraikகு வராத பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து
எந்தெந்த நாட்டுடைய இதெல்லாம் இம்போர்ட் எல்லாம் இருக்குது?
இம்போர்ட்டட் வந்து இது இந்தோனேஷியன்ஸ் தான் பிராண்ட் வந்து ஹச்எம்எம் இருக்குது, காஜா டுடுக்கு, மிம்பர், வாடிமோரு, அப்புறம் வந்து புக்கி டஞ்சிங் இருக்குது, ஹச்எம்அதியா, அட்லஸ் இருக்குது, நிறைய பிராண்டு, அசாடிட்னு ஒரு பிராண்ட் இப்போ வந்துருக்கு புதுசாக.
ஆ ரேட்லாம் எப்படி ஒரு சொன்னால்?
ரேட் எல்லாமே நம்ம எப்பயும் போல தான் நம்ம கல்ல வந்து எல்லாமே ரீசனபிள் தான்.
ஆ ரீசனபிள் தான்.
நீங்கள் நம்ம வந்து இதில் நம்ம சேலஞ்ச் பண்ணலாம். ரேட் வந்து நம்மளை அடித்து யாருனாலும் கொடுக்க முடியாது.
ஆ
அதனால் நான் வந்து வாங்கி நட்டத்துக்கு நான் விற்கல, நான் ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட் வச்சு தான் விற்கிறேன்.
ப்ராஃபிட். ம்
நிறைய பேர் வாங்கி நட்டத்துக்கு கொடுக்குறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போதுமான அளவுக்கு வைக்கிறோம். அதாவது கேஜிஎஃப் விக்கி மாதிரி ஆக்கிறாது, ரீசனபிளான மார்ஜினாக நம்ம வைக்கிறோம்.
<laughs> நமக்கு எது?
மக்கள் அதே மாதிரி நமக்கு நம்மளுடைய இது வந்து எப்படின்னா ரிசுக்கு வந்து மினல்லா, அல்லா கிட்டேருந்து ரிசுக்கு வருது.
ம்
நான் 100 கடை ரிச் ஸ்ட்ரீட்ல இருக்கு, 100 கடையிலே வந்து 100 கடை என் பக்கத்து பக்கத்துல என் கடை போடுறீங்க யாரும் சொல்லலை.
ம்
நம்ம இன்னும் கடைகள் வந்தால் நம்ம ஆதரிக்க தான் செய்வோம். என்கிட்ட ஒரு ஆள் வந்து டிராவல்ஸ் வைக்கணும், கார்மெண்ட்ஸ் வைக்கணும் தாராளமாக சப்போர்ட் பண்ணுவேன். அந்த ரிசுக்கு வந்து கொடுக்குறது வந்து அல்லா தான்.
அடுத்த இதுக்கு வந்தாச்சு. இது வந்து அத்தரு பர்ஃப்யூம்ஸ்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்க அக்கா.
இது அத்தரு பர்ஃப்யூம்ஸு எல்லாம் இம்போர்ட்டட் அத்தர், இம்போர்ட்டட் பர்ஃப்யூம்ஸ் தான்.
ஆ
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேயுமே எங்கேயுமே கிடையாது.
நம்மள்ட்ட அதிகமான கலெக்ஷன்,
நம்ம கிட்ட கிட்டத்தட்ட இந்த அத்தர் மட்டுமே 200+ வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குது.
அதை காட்டுங்களேன். ஆ
அது இது இல்லாமல் ப்ளஸ் வந்து இந்த பிராண்டடு பர்ஃப்யூம்ஸ், அத்தர் இந்த லத்தாஃபான்னு சொல்லக்கூடிய பிராண்டு, நாட்டிகா, இங்கிலீஷ் பிளேசர் எல்லாமே ரசாஸ் இருக்குது. எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குதுன்னா துபாயில் போயிட்டு எல்லாம் எடுக்க வேண்டியது. அதை கட்டணும்.
ஆ
நம்ம வந்து ரீசனபிளான ரேட்டு, நல்லா பெஸ்ட் ரேட்டு வந்து
இது பண்ணி கொடுப்பீங்களா நீங்களே? இங்கே இந்த மாதிரி ஸ்மெல் வந்தால் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா? அந்த மாதிரி பண்ணுறீங்களோ?
ஆமாம், அது நம்ம பண்ணல. பட் ஆனால் எல்லா ஸ்மெல்லும் மோஸ்ட்லி நம்ம கிட்ட இருக்குது, எல்லா ஸ்மெல்லுமே இருக்குது நம்ம கிட்ட.
ஆ எல்லா ஸ்மெல்லுமே இருக்குது. ஆ
அத்தனை பர்ஃப்யூமாக நம்ம மேக் பண்ணி கொடுக்குறோம், அது பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
ம் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு இந்த மாதிரி ஸ்மெல் வேணும் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா அவங்க பண்ணி தருவாங்க, அப்படி தானே?
எடுத்து வந்துடுவோம். ஆமாம், அவங்க அந்த ஸ்மெல்லை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ஆ ம் அது சென்னையில் கிடைக்கிறது கூட இங்கே கிடைக்கும், மற்ற இடங்கள்ல கிடைக்காது.
ஆமாம், கண்டிப்பாக.
எத்தனை 200 வெரைட்டி இருக்குதா?
200க்கு மேலே இருக்குது.
ஆ,
என்ன என்ன வேணால் சொல்கிறேன் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது.
அந்த அளவுக்குலாம் தேவையில்லை, நிறைய கலெக்ஷன் இருக்கு ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்லேயே நம்மகிட்ட.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. தமிழ்நாடு ஸ்டைல் நம்ம கிட்ட தான் இருக்குது.
சரி சரி சரி. இப்போ பரக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் மாதிரி போட்டு போஸ்ட்லாம் போட்டுருக்கிறீங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், அது பரக்கா ப்ராஜெக்ட்னா என்னன்னா, நம்ம வந்து ரொம்ப நிறைய சமூக அமைப்புகளோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். இப்போ நம்மளுடைய பங்களிப்பு அதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, மக்கள் அவங்களுடைய பணத்தை கொடுத்தா நம்ம கண்ணில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க.
ம் ம்
அது அவங்களுக்கு நன்மையாகவும் நம்ம திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வர்ற ப்ராஃபிட்லேருந்து ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜை எடுத்து இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
ஒரு 3 மாதம் நம்ம கொடுத்தோம். அடுத்த ஒரு 3 மாதம் ஒரு கம்பெனியில் சில பிரச்சனைகள்னால நம்ம பெரிய ஒரு சேல்ஸ் இல்லை.
ம்
இப்போ இன்ஷால்லா அது எப்படின்னா வரக்கூடிய ப்ராஃபிட் மார்ஜின்லேருந்து கொஞ்சத்தை எடுத்து அந்த டைமில் நமக்கு ஏதாச்சும் மக்கள் தொழில் உதவியோ மற்ற எஜுகேஷன் ரீதியான உதவியோ நம்ம வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம் இன்ஷால்லா.
ம் தொழில் ரீதியாக முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது, வாழ்வாதாரத்தை
மெயினாக நம்ம வந்து தொழில் ரீதியான வளர்ச்சியை வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துறது தான். அப்போதான் மக்கள் அடுத்தது நம்ம இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு டைலரிங் மிஷின் வாங்கி கொடுக்க, அதை வச்சு அவங்க ஏர்னிங்ஸ் பண்ணாங்கன்னா அடுத்து அவங்க அதை வச்சு அடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிடுவாங்க.
ஒன் டைமாக வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை வந்து வீட்டுக்கு ஒரு மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்குறதோ இல்லாமல் உங்களுடைய அதை வச்சு கண்டினியூ பண்ணுற மாதிரி.
வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துறது நம்ம
சரி சரி.
சில அது பரக்கா ப்ராஜெக்ட் என்னன்னா, நீங்க கொடுக்குற
நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்டில் அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் வச்சு அவங்க இந்த மாதிரியான இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏக்கா ஆஃபர்ஸ்லாம் சொல்லுங்களேன்.
ஆஃபர்ஸ் வந்து நம்ம இந்த 2 செட்டை இது ஃபுல்லாக 2 செட் 1000 ரூபா.
2 செட்டு 1000 ரூபா. ஆ,
ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கு. குவாலிட்டி உங்களுக்கு ஷர்ட் மெட்டீரியல்லாம் பாருங்க.
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. இந்த இருக்கு. சைஸ் எதில் என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரையும்?
சைஸ் வந்து எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்கு.
எம்லேருந்து XXL வரையும்.
இது வந்து 2 செட் 1000 ரூபா.
இல்லாமல் 2 செட்டு 1000 ரூபா. ஆ, ஒரு பாக்ஸே நிறைய இருக்கு.
இது ஃபுல்லாக 3 செட் 1000 ரூபா.
இது 3 செட் 1000 ரூபா.
ஆமாம்,
பிளெயின்ல இருந்து செக்குடு எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் பிளெயின் தான்.
எல்லாம். ஆமாம், இதில் வந்து பிரிண்டட் எல்லாமே உள்ள இருக்கு.
சரி. ஆ, வந்து பார்த்தா இது பண்ணிக்கலாம்.
இன்ஷால்லா அது வந்து ஈத் கலெக்ஷன் நம்ம வந்து இது பண்ணுறோம். அது வந்து 4 செட் 1000 ரூபா.
சரி சரி சரி. 4 செட் 1000 ரூபா.
ஆமாம், பியூர்லி பிரிண்டடு. அது keelakarai ஸ்டைல் சொல்ல போனால் keelakarai மக்கள்.
சரி வந்து மாப்பிள்ளை தொப்பிலேருந்து
ஆமாம், இது எல்லாமே மாப்பிள்ளை தொப்பி, மதரசாக்கு போட்டு போகிற தொப்பி எல்லாமே இருக்குது.
ஆ
உமன் தொப்பி சொல்லுவாங்க, மஸ்கட் தொப்பி, இது வந்து நம்ம ஊர் தொப்பி, அதிராம்பட்டினம் தொப்பி எல்லாம் இருக்குது.
ஆ, ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு தொப்பி அப்பயே இருந்திருக்குது.
ஒவ்வொரு ஸ்டைலு. இது வந்து நம்ம போகிற ஸ்டைல் வந்து இந்தோனேஷியன் தொப்பி, பள்ளப்பட்டி மக்கள்லாம் அதை விரும்பி போடுவாங்க. பள்ளப்பட்டி தொப்பின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ, சரி சரி. இப்போ keelakarai தொப்பி இருக்கா இல்லையா?
அதான் கீழே பள்ளப்பட்டி தொப்பி நம்ம keelakarai தொப்பி ஆக்கிட்டோம்.
keelakarai தொப்பி. Right right right. ஆ,
இப்போ இது வந்து எஹ்ராம் பெல்ட்டு,
சரி சரி. உம்ரா பண்ணக்கூடிய போய் யூஸ் பண்ணக்கூடிய.
உம்ரா பொம்பா யூஸ் பண்ணுறது எஹ்ராம் துண்டு. நம்ம வந்து
ஆ
நார்மலாக அந்த குவாலிட்டி வந்து இது காட்டன் டர்க்கி டைப்பில் இருக்குது.
ம்
இது வந்து பியூர் டர்க்கி, இந்த குளிர் டைமில் போடுறதுக்காண்டி பியூர் டர்க்கி டவல் மாதிரியே இருக்கு.
சரி சரி. இது 800 ரூபா.
800 ரூபா.
சரி. சம்மந்தமான நூல்ஸ் இது புக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தியா?
ஆமாம், புக்ஸு, குரான் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ
குரான் சொன்ன அடிப்படையில் இருக்கக்கூடிய அறிஞர்களுடைய கிதாப் எல்லாமே.
ஆ,
மதரசா புக்ஸு எல்லாமே இருக்கு.
எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான், கம்மி ரேட்டு.
ஆமாம், நம்ம இதெல்லாம் வந்து வியாபாரமாக நம்ம பண்ணலை, அதே ஒரு மக்களுக்கு.
மக்களுக்கு போய் சேரணும், நன்மையின் அடிப்படையில் தான் பண்ணுறோம்.
ஆமாம், மார்ஜின் இருக்கு, கொஞ்சம் மினிமலான மார்ஜின்.
சரி சரி.
சில நேரங்கள்லாம் நம்ம நான் முஸ்லீம்ஸ்னால் வந்தால் அவங்க விருப்பம் ரொம்ப ஃப்ரீயாக நம்ம கொடுத்துருவோம். குரான்
நான் முஸ்லிம்ஸ்லாம் ஃப்ரீ. சரி சரி.
குரான்லாம் கடை ஃப்ரீ இல்லை, புக்ஸு குரான்லாம் ஃப்ரீயாக.
Books right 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 right. சரி, நம்ம keelakaraiyil ground ப்ளஸில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற Al Afiya tours and travels and halal ஷாப்பிக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான மார்ஜினில் எல்லா ப்ராடக்ட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதை விட கம்மியான ஆஃபரில், நிஃபியா பர்னிச்சர் மாதிரி நேரில் வந்தீங்கன்னா அதை விட கம்மியான ப்ராஃபிட் இது ரேட்டில் கொடுப்பாங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
நானே கேட்கலான்னு இருந்தேன், உங்களுக்கு எதுவும் ரிலேஷன் வருவாங்களா நிச்சயம் பண்ணி?
நிஃபியா பர்னிச்சர் எங்கள் ரிலேஷனாக கேட்குறாப்புல நீங்கள் வேறு. சரி.
எல்லாருமே HUSSAIN Mediaக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த